ஃபஸ்ட்டு வந்து இந்த 3/4 கப்பு துவரம் பருப்பு, அப்புறம் 1/4 கப்பு கடலைப்பருப்பு வந்து ஒரு 1 hour ஊற வச்சு ஜாருக்கு மாற்றணும் அரைக்கிறதுக்கு. ஓகேவா? அதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அப்புறம் வந்து சோம்பு இருக்குல்ல, அது வந்து கொஞ்சம் சேர்த்துக்கணும். ஓகே. அப்புறம் வந்து ஒரு 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கணும். எல்லாத்தையும் நல்லா சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணோம்ல, அந்த குட்டி குட்டியாக கட் பண்ண வெங்காயத்தை அதில் சேர்த்துக்கணும். ஓகேவா? அப்படியே அந்த சின்ன வெங்காயத்தோட கொஞ்சோண்டு கொத்தமல்லியும் சேர்த்துக்கணும். ஓகேவா? வெங்காயம் கொத்தமல்லி போட்டதுக்கப்புறம் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கணும். ஓகேவா? உப்பு சேர்த்ததுக்கப்புறமா உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு எல்லா பக்கமும் உப்புலாம் போகிற மாதிரி, எங்கேயும் உப்பு இல்லாத மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு அப்புறம் இந்த மாதிரி பால் பாலாக நல்லா உருண்டை உருண்டையாக உருட்டி வச்சுக்கணும். ஓகேவா? அதுக்கப்புறம் ஒரு இட்லி தட்டில் துணி போட்டு, சில்வர் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் இட்லி தட்டில் அப்படியே எண்ணெய் அப்ளை பண்ணி அப்படியே வச்சிடலாம். சில்வர் இல்லை நம்மள்ட்ட, அதனால நம்ம என்ன பண்ணியிருக்கோம், துணி போட்டு அந்த உருண்டையெல்லாம் தூக்கி அதில் வச்சுருக்கோம். இட்லி தட்டில் மாற்றிட்டு ஒரு 10 மினிட்ஸ் இந்த உருண்டைகளை வேக வைக்கணும். ஓகே, ஒரு பாத்திரத்தை வச்சு அதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. வேற எந்த எண்ணெய் யூஸ் பண்ணாலும் நல்லா இருக்காதுன்னு சொன்னாங்க. ஓகேவா? அதனால் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் எண்ணெய் நல்லா சூடானோடனே கடுகு, சோம்பு, சீரகம் மூணுத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. தட் கடுகு, சோம்பு, சீரகம் பொரிஞ்சுக்கிட்டு இருக்க அதே நேரத்தில் பூண்டு ஒரு 4 பல்லு அழகாக ஸ்லைஸாக வெட்டி எண்ணெயில சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் அது 3 இல்லை 4 பொரிஞ்சுக்கிட்டு இருக்கிற அதே வேளையில சின்ன வெங்காயம் ஒரு 15 வெங்காயம் நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக பூண்டு மாதிரியே வெட்டி அந்த எண்ணெயில ஆட் பண்ணி நல்லா கலக் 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 பண்ணுங்க. வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்க டைம்ல ஆட் சம் மஞ்சள் தூள். ஓகே, மஞ்சள் தூளுக்கு அப்புறமா 2 ஸ்பூன் மல்லித்தூள் போடணும். 2 ஸ்பூன் போடணும். ஓகே, மல்லித்தூள் போட்டதுக்கு அப்புறமா உங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. வந்து தக்காளி ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கணும். ஏன்னா நம்ம இங்கே புளி சேர்க்க போகிறோம், அதனால ரொம்ப தக்காளி தேவை கிடையாது. ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துக்கிட்டா என்ன. அந்த தக்காளி நல்லா மசாலாவோட நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. புளி ஆட் பண்ணி கொஞ்சோண்டு அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர டைம்ல நம்ம ஒரு மாவு ஸ்டார்டிங்ல பண்ணோம் தெரியுமா, அந்த மாவை கொஞ்சம் எடுத்து வச்சுக்கணும். நம்ம எல்லாத்தையும் வேக வைக்காம கொஞ்சம் மட்டும் வேக, அதாவது உங்களுக்கு தேவையான உருண்டைக்கு வேக வச்சுட்டு ஒரு ஒரு உருண்டை சைஸ்க்கு மாவை எடுத்து வச்சிடணும் வேக வைக்காம. அந்த வேக வைக்காத மாவை இந்த இதுல சேர்த்துக்கணும். ஓகேவா? இந்த ஆணத்துல சேர்த்துக்கணும் குழம்புல.
உங்களுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றணும். அவ்வளோ தண்ணி ஊற்றக்கூடாது ஃபஸ்ட்டு. அதாவது ஏன்னா நம்ம தேங்காய் வேறு அரைச்சி ஊற்றுவோம். அதனால அதில் பாதி தண்ணி ஊற்றிக்கிட்டு பாதி தண்ணி தேங்காய் தண்ணியாக ஊற்றிக்கணும். புரியுதா? தேவையான அளவு உப்பு சேர்த்து கொதிக்க வைங்க. நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா தேங்காய் அரைச்சி சேர்த்துட்டு எவ்வளோ தண்ணி வேணுமோ அதையும் சேர்த்துக்கோங்க. ஓகே, தேங்காய் சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் கொதிச்சு வர சொல்ல இந்த பருப்பு உருண்டைலாம் நம்ம வேக வச்சோம்ல, அந்த பருப்பு உருண்டையை வந்து ஆட் பண்ணிடணும். ஆட் பண்ணி ஒரு சும்மா ஒரு 2 to 3 minutes சும்மா திருப்ப கொதிக்க வச்சுட்டு கொதிக்க வைக்கணும். அதுக்கப்புறம் இன்னொரு ஸ்டெப் சொல்கிறேன். ஒரு 2 to 3 மினிட்ஸ்லாம் இல்லை, சும்மா 2 மினிட்ஸ்னு வச்சுக்கோங்க. அது வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறமா கொத்தமல்லி கருவேப்பிலை ஆட் பண்ணிடுங்க. எண்ணெய்.